நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஜெர்சி கிராஸ் சனை மாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல பெருவெட்டான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. ஆறு பல் முடிஞ்சு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் சின்ன பல் வந்து போனால் போட்டிருக்குது. அதனால் கடைப்பல் முளைப்பு ஸ்டார்ட் ஆகுது. வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. மாடு நல்ல தெளிவில் இருக்குது. இரண்டாவது ஈத்து, அதாவது தலையீத்தில் ஒரு தலையீத்து ஒரு கன்று போட்டிருக்கு. இப்போ போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. இரண்டாவது ஈத்து பல்லு கடை ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடு. வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. சுத்த சவலையில் ஒரு பக்காவான ஜெர்சி கிராஸ் மாடுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. கண்டிப்பாக இன்னொரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வச்சு நல்லா மடி எடுக்கும். தலையீத்தை விட இந்த ஈத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிக கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. தலையீத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு வரைக்கும் அதிகபட்சம் கறவை திறன் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்தில் கண்டிப்பாக ஒரு ஏழு ஏழு பதினாலு வரைக்கும் வந்து போனால் கேரண்டியாக கறவை திறன் எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு பதிமூணு லிட்டருக்கு கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு பதினாலு பதினஞ்சு வரைக்குமே கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. மடி தோல் ஊசெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக கண்ணு போட்டம் நல்லா மடி எடுக்கும். நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையை விட லாபத்துக்கு விற்கலாங்க. அந்தளவுக்கு நல்ல தரத்தில் இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணையாபுரம் என்ற ஊர்லேருந்து இந்த ஜெர்சி கிராசனை மாடு விற்பனைக்கு இருக்குது. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட காலையில் யூடியூப் சேனலில் விளம்பரம் விஷயம் விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.